Hi guys, welcome to Mass Media YouTube channel. This video sponsored by Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store, App Store. Buymote e-shopping. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு குட்டி மீனோட ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குட்டி மீன் ரொம்ப நேரமாக நீந்திக்கிட்டே பலத்த யோசனையில் யோசிச்சுக்கிட்டே இருக்குது. சரி, இதை நம்ம யாருக்கிட்ட போய் கேட்கலாம்? நம்ம அம்மா கிட்ட போய் கேட்டால் இதுக்கு சரியான ஆன்சர் கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்க அம்மாட்ட போய் கேட்குறாங்க. அம்மா அம்மா இங்கே வாங்க, தண்ணீர் தண்ணீர்னு சொல்கிறாங்களே, அந்த தண்ணீர் எங்கம்மா இருக்குது, எனக்கு அதை கொஞ்சம் சொல்லுங்களே அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த அம்மா மீன், இங்கே பாருடா கண்ணா, நம்மளை சுற்றி பாரு, நம்மளை சுற்றி என்ன இருக்கோ அது எல்லாமே நீர் தான்ப்பா அப்படின்னு சொல்லுது. அப்பவும் அதுக்கு புரியலை, என்ன நம்மளை சுற்றி இருக்குன்னு சொல்கிறாங்களே, நம்மளுக்கு ஒன்றுமே கண்ணுக்கு தெரியலையே அப்படின்ட்டு அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாங்க. அப்பா தண்ணீர்னா என்னப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா மீனும், இங்கே பாருடா, நம்மளை சுற்றியும் இருக்கிறது எல்லாமே அனைத்துமே தண்ணீர் தான் அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன அதே பதில சொல்கிறாங்க. வழியில் ஒரு சுறா ஒன்று போய்கிட்டு இருக்கு. அவ அந்த சுறா கிட்ட போய் சந்தேகத்தை கேட்கலான்னு போகுது. அம்மாவும் அப்பாவும் ஒரே மாதிரி ஆன்சர் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு விஷயம் புரியலை, நம்மளை சுற்றியும் தண்ணீர் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது என் கண்ணுக்கே தெரியவே இல்லை, அந்த தண்ணீர்னா எப்படி இருக்கும், எனக்கு கொஞ்சம் அதுக்கான சரியான விளக்கத்தை நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கவும், அப்படியா சரி வா அப்படின்னு அந்த சுறா தன்னோட முதுகில் ஏற்றிக்கிட்டு கடலோட மேல் பக்கம் போய் அந்த மீனை வந்து காமிச்சதான். அந்த மீன் தண்ணியிலிருந்து வெளியில தண்ணிக்கு மேலே போய் மூச்சு விட முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு திணறி கஷ்டப்பட்டுருக்கு. தண்ணீர் இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாதோ அப்படின்னு, நம்ம கடலுக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும், வெளியில் நம்மளால் வாழ முடியாது போலையே அப்படின்னு வெளியே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு திணறி யோசிச்சதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு அந்த சுறா மீண்டும் தண்ணிக்குள்ளேயே போயிருச்சு. தண்ணிக்குள்ளே போன உடனே அந்த குட்டி மீன் ரொம்ப சந்தோஷத்தோடவும் ரொம்ப பெருமூச்சு விட்டு ரொம்ப ஒரு ஹாப்பியை வந்து உணர்ந்துச்சு. ஓஹோ, இதுதான் தண்ணீரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்பதான் அந்த மீன் புரிஞ்சுக்கிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை மூலியமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்மளை சுற்றி எப்பவுமே நல்ல விஷயங்கள் நிறைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம அதை எதுவுமே சரியாக கவனிக்காமல் நம்ம தனிமையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய நல்ல விஷயங்களை அப்சர்வ் பண்ணிட்டு எப்பவுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். Thank you.